வணக்கம். ஸோ விகிதம் மற்றும் விகிதாசாரத்தில் second method ABCD method. Okay, so இந்த மெத்தட் பார்ப்போம். இதில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு ஏற்கனவே பார்த்தா ஃபஸ்ட்டு மெத்தடில் உள்ள ப்ராப்ளம்ஸ் இங்கே அதிகமாக இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா 20:5 என்ற விகிதத்தை எளிய வடிவில் மாற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு இப்போ 20 டிவைடட் பை 5 நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 4/1ன்னு கிடைக்கும். அப்போ 4:1ங்கிறது தான் இதற்கான ஆன்சர். புரியுங்களா? ஸோ அப்போ கொடுத்துருக்க ரேஷியோ வேல்யூவை அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனை பொறுத்து குறைக்கணுமா இல்லை மல்டிபிள் பண்ணணுமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதே போல் தான் நிறையா டைம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே 4:7ன்னு இருக்கா, ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். இந்த 4:7ங்கிறபோது கொடுத்துருக்க ஆப்ஷன்லாம் இதை விட பெரிய நம்பராக தான் இருக்குது. இப்போ 1:3ங்கிறது கண்டிப்பாக வராது. ஏன்னா இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாது. 4:7ங்கிறத இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாது. அதே இது நம்ம மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இங்கே இன்ட்டு 2ன்னு போட்டோம்னா அதே போல் இங்கே இன்ட்டு 2ன்னு போடணும். அப்போ என்ன வரும்? 8:14ங்கிற வரணும். ஆனால் இங்கே 8:15 வந்துச்சு. அப்போ இதுவும் கிடையாது. அதே இது 14:8 அப்படிங்கிறத மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வராது. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். எதை மல்டிபிள் பண்ணியிருக்காங்க? 3ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அப்போது 4 × 3 12, 7 × 3 21. அப்போ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இதில் 51வது கொஸ்டின் கவனிங்க. ரொம்ப சிம்பிளாக இப்போ நான் ஒரு ரெண்டு கேட்டகரியாக இந்த ஒரு டாப்பிக்கே பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு பேசிக் லெவலில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபிசி ரேஷியோ கொடுத்து ஏபி ரேஷியோ, அடுத்து பிசி ரேஷியோ, இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்து வேல்யூ என்ன அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு தனி கேட்டகரி, அதை நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே கவனிச்சிங்கன்னா 51வது கவனிச்சிங்கன்னா 75 பைசாவுக்கும் 2 ரூபாய்க்குள்ள வீதம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டுமே நம்ம பைசாவை மாற்றிடணும். அதாவது 75 அப்படிங்கிறது பைசா, அது கரெக்டாக தான் இருக்குது. அதே இது இங்கே 2 ரூபா அப்படிங்கிறது பைசாவை மாற்றினோம்னா 200 பைசா. ஓகேவா? இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இன்கேஸ் நான் 25ஆல் சிம்ப்ளை பண்ணுறேன்னா இங்கே 3ன்னு வரும், இங்கே 8ன்னு வரும். அப்போ 3:8, இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாது. 3:8 தான் இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். அதே இது இந்த மாதிரி கலப்பு பின்னத்துலையும் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? 2.5 மணி நேரங்கிறது எவ்வளோ நிமிஷம்? இப்போ 60 + 60 120, அது 120 நிமிஷங்கிறது 2 மணி நேரம். அடுத்து ஒரு அரை மணி நேரங்கிற 30 நிமிஷம். அப்போது 150 நிமிஷத்துக்கும் 20 நிமிஷத்துக்கும் உள்ள ரேஷியோ. இப்போ இதில் ரேஷியோ என்ன வரும்? ஸோ இங்கே 0 0 மட்டும்தான் கேன்சல் ஆகும். 15:2ங்கிற மட்டும்தான் கிடைக்கும். அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, இது நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு மெத்தடில் பார்த்த அந்த மாதிரி மெத்தடு. பேசிக்காக ஒரு ரேஷியோ கண்டுபிடிக்கணும் போது அந்த ரெண்டு நம்பரை எவ்வளோக்குள்ளோ குறைஞ்ச நம்பருக்கு சிம்ப்ளை பண்ணுறோமோ அதான் அதோட ரேஷியோ. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
59வது கொஸ்டின் கவனிங்க. 2:3 மற்றும் 4:7 வீதத்தை ஒப்பிடுக அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஒப்பிடுக அப்படின்னா இந்த ரெண்டு ரேஷியோவில் வந்துட்டு எது பெருசு, கிரேட்டர் தன்னா லெஸ் தன்னா ஈக்குவல்ட்டா, இந்த மாதிரி கான்செப்டில் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாங்கிற கவனிங்க. இப்போ 2:3 அப்படிங்கிறத 2/3 நோட் பண்ணிக்கிறேன். ஈக்குவல் பண்ணிவிட்டு ஈக்குவல் ஆர் நீங்கள் நம்பர் அடுத்தது என்ன 4/7. இப்போ இதை ரெண்டையும் நீங்கள் கிராஸ் மல்டிபிள் பண்ணணும். ஸோ கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 2 × 7 14, அதே போல் 3 × 4 12. அப்போ இங்கே 14ங்கிற நம்பர் தான் பெரிய நம்பர். அப்போது 2/3ங்கிறது தான் பெரிய எண், 4/7ங்கிறது சின்ன எண். ஓகே, ஸோ இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் கிரேட்டர் தென் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி ஒரு 2 3 ரேஷியோ ஆர் 3 4 ரேஷியோ கொடுத்துட்டு இது எது பெரிய ரேஷியோ அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 66வது கொஸ்டின் கவனிங்க. 4 power 3.5 is to 2 power 5. Okay, so இதை சிம்ப்ளை பண்ணணும். இப்போ இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 4ங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ 4 பவர் 3.5 நோட் பண்ணியிருக்காங்க, is to 2 power 5. இப்போ என்னென்னா நான் இந்த 4 அப்படிங்கிறத 2 ஸ்கொயர் நான் எடுத்துக்கிறேன். ஓகே, 4ங்கிற 2 ஸ்கொயர்னு எடுத்துக்கலாமா? அப்போது 2 ஸ்கொயர்டு இன்ட்டு 3.5 பவரில் 3.5 is to 2 power 5. இப்போ இந்த பவர் வேல்யூ இந்த பவர் வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். அப்போ மல்டிபிள் பண்ணால் என்ன வரும், 7 வருமா? 2 power 7 is to 2 power 5. இதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க வேல்யூ. இப்போ இதில் இந்த ஒரு 2 பவர் 5 இங்கே இருக்க 2 பவர் 5 கேன்சல் ஆகிட்டு மீதி 2 பவர் ஸ்கொயர் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது 2 ஸ்கொயர்ட் is to 1 அப்படிங்கிற இந்த இடத்துல எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டோமா? 2 ஸ்கொயர்ட் is to 1 அப்படின்னா 2 ஸ்கொயர் வேல்யூ என்ன, 4. அப்போது 4 is to 1ங்கிறதா சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஸ்டெப்பில் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒருவேளை கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா 2 பவர் 7னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த 2வை 7 டைம் நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். 7 டைம் வந்திருக்கா, இன்னும் 1 டிவைடட் பை 2 பவர் 5. அப்போ 5 டைம்ஸ் நீங்கள் நோட் பண்ணணும். ஓகேவா? இப்போ இது எத்தனை, இங்கே கீழே இருக்க 5 டைம் போயிடும், மேலே இருக்க அந்த 5 டைம்ஸ் போயிடும். ஓகே, அப்போ 2 × 2 4ன்னு வரும், கீழே 1ன்னு இருக்கும். அப்போது 4:1 அப்படிங்கிறது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 70வது கொஸ்டின் கவனிங்க. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டேட்டா தெரிஞ்சிருக்கணும். அந்த ஒரு டேட்டா தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகே, ஸோ என்ன டேட்டாங்கிற பார்ப்போம். ஃபஸ்ட்டு உன் பள்ளி நாட்குறிப்பிலிருந்து நடப்பு கல்வியாண்டின் விடுமுறை நாட்களின் எண்ணிக்கைக்கும் வேலை நாட்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள வீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு கல்வியாண்டில் எவ்வளவு ஒர்க்கிங் டேஸுங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒர்க்கிங் டேஸ் வேலை நாட்கள் என்ன அப்படின்னா 220 நாட்கள். ஓகேவா? இப்போ விடுமுறை நாட்களை கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? ஒரு வருஷத்துக்கு 365 அப்படிங்கிறதான் கால்குலேட் பண்ணணும். இப்போ லீப் இயர் அப்படின்னா 366 எடுத்துக்கலாமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஓகே, இப்போது இல்லை 365 நாளில் இந்த 220 நாள் போணுச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? 145. 145 நாள் தான் விடுமுறை நாட்கள். ஓகே, 145. இப்போ அவங்க கேட்குறது என்ன? விடுமுறை நாட்களின் எண்ணிக்கைக்கும் வேலை நாட்களின் எண்ணிக்கைக்கும். அப்போ 145 = 220, இதற்கான ரேஷியோ தான் அவங்க கேட்குறாங்க. 5ஆல் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே 2 டைம்ஸ் வரும். பேலன்ஸ் 45 அப்படின்னா 9 × 5 45 ஈஸ்ட்டு இங்கே 4 5 20, 4 5 20, பேலன்ஸ் 2 மறுபடியும் 20 அப்படின்னா 4ங்கிறது இருக்கும். அப்போ 29 = 44. இதுதான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த டேட்டா தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 75வது கொஸ்டின் கவனிங்க. ஒரு பள்ளி சுற்றுலாவில் 6ஆம் வகுப்பிலிருந்து 6 ஆசிரியர்களும் 12 மாணவர்களும், 7ஆம் வகுப்பிலிருந்து 9 ஆசிரியர்களும் 27 மாணவர்களும், 8ஆம் வகுப்பிலிருந்து 4 ஆசிரியர்களும் 16 மாணவர்களும் பங்கு கொள்கிறார்கள் எனில் எந்த வகுப்பில் ஆசிரியர் மாணவர் வீதம் குறைவாக உள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு 6th ஸ்டாண்டர்டோட ரேஷியோ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ 6:12னா வேல்யூ என்ன? 1:2. ஓகேங்களா? அடுத்தது 7ஆம் வகுப்பிலிருந்து 9 ஆசிரியர் 27, அப்போ 9:27 அப்படின்னா அப்போ 6வதுக்கு வந்து 1:2ன்னு கிடச்சி, 7ஆம் வகுப்புக்கு பார்த்தோம் அப்படின்னா இதை சிம்ப்ளை பண்ணும்போது 1:3ன்னு கிடைக்குமா? 3ன்னு கிடைக்கும். ஓகே, 9 3 27. அடுத்து 8வது வகுப்புலேருந்து 4:16. ஸோ இதை சிம்ப்ளை பண்ணிங்க அப்படின்னா 1 4ங்க கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதில் ரேஷியோ எது குறைவாக உள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மாணவர்கள் ஆசிரியரோட விகிதம். இப்போ இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பில் 4 மாணவர்களுக்கு தான் ஒரு ஆசிரியர் இருக்காங்க. ஆனால் மற்ற வகுப்புலாம் பாருங்கள், 2 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்காங்க, 3 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்காங்க. அப்போது மாணவர்கள் அதிகமாக இருந்து ஸ்டாஃப் கம்மியாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் விகிதம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போது 8ஆம் வகுப்பு ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ இந்த கொஸ்டினை வீதம் வந்து யார் கம்மியாக இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி தான் நம்ம சால்வ் பண்ணணும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 80வது கொஸ்டின் கவனிங்க. 5:7, 1:2, 3:5, 7:10 இதில் மிகப்பெரிய விகிதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ரேஷியோ எடுத்துக்கணும். இப்போ 5:7னா 5/7 நோட் பண்ணிக்கிறேன்.
அதே போல் 1:2னா 1/2 நோட் பண்ணிக்கிறேன். இதில் இந்த ரெண்டில் எது பெருசு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். ஐரெண்டா 10ன்னு வரும், இங்கே ஓர் ஏழு ஏழுன்னு இருக்குது. அப்போ 10ங்கிறது தான் பெரிய நம்பர். அப்போ 5/7 தான் பெரிய நம்பர். ஓகேங்களா? இப்போ இந்த பெரிய நம்பரை அடுத்த ஒரு ரேஷியோவோட நம்ம கம்பேர் பண்ணுறோம். அப்போ 5/7, அடுத்த ரேஷியோ என்ன? 3:5. அப்போ 3/5. ஓகேவா? இப்போ இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்க. இங்கே 25ன்னு வருது, இங்கே முவேலா 21ன்னு வருது. அப்போ 25 தான் பெரிய நம்பர்னால் இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போதும் 5/7 தான் பெருசு. அப்போ இந்த ஒரு ரேஷியோவை அடுத்த ஒரு ரேஷியோவோட கம்பேர் பண்ணணும். 5/7 is to 7/10, 7:10னால 7/10. இதையும் சிம்பிளை பண்ணுங்கள். 5 × 10 50, இங்கே 7 ஏழா 49. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 50ங்கிறதான் பெரிய நம்பர். அப்போ 5:7 தான் பெரிய நம்பர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? கொடுத்துருக்க 4 ரேஷியோவே இந்த மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதே போல் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 86வது கொஸ்டின். 1 3/4, 2 1/2, 5 7/12, 3 1/3 மற்றும் 2 1/4 என்ற பின்னங்களின் கூட்டுத்தொகை ஒரு முழு எண்ணாக கிடைக்க எந்த மிகச்சிறிய பின்னத்தை கழிக்க வேண்டும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலப்பு பின்னத்தில் இருக்கலாம் ஒரு பின்னமாக மாற்றிடணும். அப்போ 1 3/4னா 1 4 4 + 3 7, அப்போ 7/4ங்கிறது கிடைக்கும். கூட்டுத்தொகை தானே. ஸோ அப்போது இதை நான் ஆட் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு. அடுத்தது 2 1/3ங்கிறபோது 2 4 4 + 1 5, 5/2. அடுத்தது 5 × 12 60, அப்போது 67/12 ப்ளஸ் மும்மூணா 9, 9 + 1 10, 10/3 ப்ளஸ் இங்கே 2 4 8, 8 + 1 9, 9/4. இப்போ கீழே இருக்க எல்லா நம்பரோட எல்சிஎம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்சிஎம் இருக்கையில பெரிய நம்பர் என்ன? 12, இதற்கான எல்சிஎம்மாக வந்துடும். அப்போ இங்கே 4 × 3 தான் 12, மேலே இருக்க வேலையும் 3ஆல் மல்டிபிள் பண்ணும், வேலா 21 ப்ளஸ் இங்கே 6 × 12, அப்போது மேலே இருக்க நம்பரை 6ஆல் மல்டிபிள் பண்ணணும், 30 ப்ளஸ் அந்த 67 அப்படியே தான் வரும். இங்கே 3 × 4, அப்போ இங்கே 40ங்கிறது வரும். அடுத்தது இங்கேயும் 3, அப்போ முவேலா முப்பொம்போதா 27. ஓகே, ஸோ இது எல்லா நம்பரையும் நம்ம மேலே இருக்க எல்லா நம்பரையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 185 கிடைக்கும். ஓகே, 185 டிவைட் பை 12. இப்போ இதை நம்ம சிம்ப்ளை பண்ணுறோம். சிம்ப்ளை பண்ணும்போது இது ஃபுல்லாக கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா முழு நம்பராக கிடைக்கும். அதே இது மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மிச்ச வேல்யூ தான் நம்ம மைனஸ் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ இதில் 12ஆல் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு 12 தான் இருக்குது, பேலன்ஸு 6.
அப்போ 65 அப்படின்னு வருமா? 65 அப்படின்னா 12 × 5 60, பேலன்ஸ் 5 இருக்குது. அப்போது இந்த 5/12 கீழே டிவைடில் இருக்க 12 தானே, அந்த 5/12 மட்டும் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான அந்த முழு நம்பரே கிடச்சிரும். ஓகே, அப்போ 5/12ங்கிறது தான் இதற்கான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 87வது கொஸ்டின் கவனிங்க. 2/3 65%, 7/4 பங்கு. ஓகேவா? ஸோ இதில் எது பெருசு எது சிறுசுன்னு கேட்குறாங்க. நான் ஃபஸ்ட்டு இதில் ஃபார்மட் சொல்லிடுறேன். இந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் 65/100ங்கிறத போட்டு சிம்ப்ளை பண்ணுங்கள். இப்போ 5ஆலே சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா இங்கே 13 வரும், இங்கே 20 வரும். இங்கே 7/4 அப்படிங்கிறம்போது 7 4/7 அப்படிங்கிறது இருக்குது. அப்போது நம்மளுக்கு தேவையான அந்த 3 பின்னமே இருக்கா, 2/3, 13/20, அதுக்கப்புறம் 4/7. ஸோ இதை சிம்ப்ளை பண்ணி பாருங்கள். ஓகே, ரைட். இப்போ இந்த தலைகீழ் விகிதம் இதை நம்ம பார்ப்போம். 1:2:3 தலைகீழ் வீதம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்குறாங்க. தலைகீழ் வீதம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க கொடுத்துருக்க ரேஷியோவை 1 பையில் எழுதணும். அப்போ 1/1 is to 1/2 is to 1/3, இதுதான் தலைகீழ் வீதம். இதை சிம்ப்ளை பண்ணும்போது எல்சிஎம் 6ங்கிறத நம்ம எடுப்போமா கீழே. அப்போ இங்கே மேலே 6 தான் வரும். அடுத்து இங்கே 2 × 3 தான் 6, அப்போ மேலேயும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 3 × 2, அப்போ மேலேயும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 6:3:2, மேலே இருக்க வேல்யூ என்ன, 6:3:2. இதுதான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ தலைகீழ் விகிதம் அப்படின்னா அதை 1 பையில் நம்ம நோட் பண்ணணும். அடுத்த கொஸ்டின் பார்க்க 91வது கொஸ்டின் கவனிங்க. A:B equal to 2:5 மற்றும் B:C equal to 4:1 எனில் ABC இதோட ரேஷியோ என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபார்மேட்டில் நிறையா இருக்கும், ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா A:B:C இதை நான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு A:B, அப்போ 2:5, A:Bக்கு நேராக நீங்கள் 2:5ன்னு நோட் பண்ணணும். அடுத்து B:C 4:1, அப்போது B:Cக்கு நேராக 4:1ன்னு நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகே, இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது. ஓகே, ஸோ இந்த கேப்பை நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும்னா இந்த இதுக்கு நேராக லெஃப்ட் சைடு இருக்கா இந்த வேல்யூ தான் நீங்கள் இங்கே நோட் பண்ணணும். அதே போல் இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது, இதையும் நீங்கள் ஃபில் பண்ணுறது ரைட் சைடு என்ன இருக்கோ அந்த நம்பர் தான் நீங்கள் நோட் பண்ணணும். இதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ப்ரொசீஜர், செகண்ட் ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு நேராக இருக்க ஏனா இந்த 2 × 4 இதுதான் ஏவோட வேல்யூ. ஓகேவா, மல்டிபிள் பண்ணுங்கள், அதே இங்கே 8ங்கிறது கிடைக்கும். அதே போல் பி வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்த 5 × 4 ஐநாங்க 20 ஈஸ்ட்டு சியோட வேல்யூ இந்த 5:1, 5 × 1 5. ஓகேவா, ஸோ அப்போ 8:20:5 இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா, இதே ஃபார்மெட்டு தான் நீங்கள் நிறையா நம்பர்ஸ் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
94வது கொஸ்டின் கவனிங்க. இப்போ நம்ம போன ப்ராப்ளம் பார்த்தா அதே மெத்தட் மாதிரி தான். இதில் இன்னும் டைம் சேவ் பண்ணுறதான இன்னொரு ஒரு ஷார்ட்கட் நான் சொல்கிறேன். டைம் சேவ் பண்ணுறத இன்னொரு ஒரு ஸ்டெப்பு எப்படி நீங்கள் ஃபாஸ்ட் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்க சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இங்கே என்ன பண்ணலாம், A is to B 4:6, B is to C 18:5, A is to B is to சியோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்களா? ஸோ அப்போ எப்பயும் போல் A is to B is to C நான் நோட் பண்ணிடுறேன். அடுத்து ஏ is to பியோட வேல்யூ 4:6, அப்போது அதுக்கு நேராக 4:6 நோட் பண்ணிடுறேன். பி is to C 18:5, அப்போது 18:5ங்கிற நோட் பண்ணிடுறேன். எப்பயும் போல் இந்த கேப்பில் என்ன பண்ணணும், இப்போ மேலே இருக்கிறதுல அந்த லெஃப்ட் சைடு என்ன இருக்கோ அதை நோட் பண்ணிடணும், கீழே இருக்கிறதுல ரைட் சைடு என்ன இருக்கோ அதை நோட் பண்ணிடணும். ஓகேவா? இப்போது நீங்கள் என்ன நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன், ஏனா இந்த ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கேனா, பி அப்படின்னா இந்த வேல்யூ, சி அப்படின்னா இந்த வேல்யூ. ஓகேவா? இப்போ இதை நீங்கள் 4 × 18 மல்டிபிள் பண்ண தேவையில்ல. எல்லாத்துலேயும் காமனாக இருக்க நம்பர் எந்த நம்பரால் கேன்சல் ஆகும் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ 6ஆல் கேன்சல் பண்ணலாம், இங்கேயும் 6ஆல் கேன்சல் பண்ணலாம், ஓராறு 6, இங்கே மூவாறா 18. புரிஞ்சா? இப்போ நீங்கள் மல்டிபிள் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன நம்பரை மாற்றியாச்சு. 4 × 3 12. அடுத்து இங்கே 18 மட்டும்தான் இருக்குது, அடுத்து இங்கே 5 மட்டும்தான் இருக்குது. அப்போ 12 = 18 18 5. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் இதிலேருந்தே நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு பெரிய நம்பராக மல்டிபிள் பண்ண பின்னாடியுமே கூட மறுபடியும் அதை சிம்ப்ளை பண்ணுறதுக்கு இன்னொரு ஸ்டெப்பு நீங்கள் பண்ணணும். அது நம்மளுக்கு கஷ்டமாயிரும். ஏன்னா பெரிய நம்பராக வந்ததுக்கப்புறம் எந்த நம்பரால் கேன்சல் ஆகுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதே இது இதே இதை நீங்கள் கரெக்டாக மூணுலேயுமே காமனாக கேன்சல் ஆகணும். ஓகேவா? இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் மைண்டில் வச்சிட்டிங்கன்னா இன்னும் ஒரு 10 செகண்ட் நீங்கள் சேவ் பண்ணலாம். அது மூலயமா நீங்கள் அடுத்தடுத்த ப்ராப்ளம்ஸும் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த ட்ரிக்கை மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த இதை அப்படியே நோட் பண்ணிவிட்டு மல்டிபிள் பண்ண பின்னாடி சிம்ப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதனால டைம் வேஸ்ட் ஆகும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 102வது கொஸ்டின்லாம் ரொம்ப சிம்பிளானதாக. இப்போ இங்கே உங்களுக்கு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ A by B equal to 3/4 கொடுத்துருக்காங்கன்னா ஏவோட வேல்யூ 3, பியோட வேல்யூ 4. அப்போ ஏ is to B அப்படின்னா 3:4ங்கிறத சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி அகைன் ஏ is to BCC தான் கேட்குறாங்க, சால்வ் பண்ணிடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் 103வது கொஸ்டின் கவனிங்க. 2A equal to 3B அப்படின்னு இருக்கா? இதுலேயும் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ is to பியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ 2A is to or equal to 3Bன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நீங்கள் என்னென்னா ஒரு ரேஷியோ அப்படின்னா ஏ பை பி இந்த ஃபார்மெட்டில் இருந்தால் தான் ஏ is to பின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போது இங்கே பி வேல்யூ இங்கே டிவைல கொண்டு வந்துடலாமா? டிவைல கொண்டு வந்தால் இந்த ரெண்டு வேல்யூ இந்த சைடு டிவைல மாற்றிக்கலாம். அப்போ 3/2ங்கிறது மாறும். அப்போ ஏ is to பியோட வேல்யூ என்ன? 3:2. இப்படி கண்டுபிடிக்கலாம். இதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா டைரெக்டாக என்ன பண்ணணும்னா ஏவோட வேல்யூ இந்த 3, ஓகேவா? ஏவோட வேல்யூ இந்த 3, பியோட வேல்யூ இந்த 2. ஓகேவா? பியோட வேல்யூ இந்த 2. அப்படியே ஆப்போசிட்டாக என்ன இருக்கோ அதுதான் இந்த ஏ is to பியோட வேல்யூ 3:2. புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த ஃபார்மெட்லையும் கொடுத்தாங்கன்னா எப்படி ஏ is to B கண்டுபிடிக்கணும். அதே போல் பி is to C அப்படின்னா பிக்கு ஆப்போசிட்டாக இங்கே என்ன இருக்குது? 4 இருக்கா? அதே போல் சிக்கு ஆப்போசிட்டாக இங்கே 3 இருக்குது. அப்போது பி is to சிங்கிறது 4:3. இதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா டேரெக்டாக எப்பயும் போல் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறது தான். ஓகே, சப்ஸ்டியூட் பண்ணிட்டு சிம்ப்ளை பண்ணிடலாம். அடுத்தது இப்போ இங்கே இதே A is to B is to C value கொடுத்துட்டு அங்கே A by B, B by C, C by ஏன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஏ வேல்யூ பி வேல்யூலாம் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், ஒரு பின்ன வேல்யூவாக கிடைக்கும். அதுக்கு எப்பயும் போல் கீழே இருக்க வேல்யூக்கு எல்சிஎம் எடுத்து நம்ம சிம்ப்ளை பண்ணுறோம். இந்த ஃபார்மெட் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் தான். ஒரு பின்ன வேல்யூ இருந்தால் அதோட ரேஷியோ எப்படி கண்டுபிடிக்கிறங்கிறது. ஓகேவா? இன்னும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்மெட்டை தான் அவங்க மாற்றிருப்பாங்க. மற்றபடி ஏபிசி ஏஎஸ்டி பிஎஸ்டி சியோட ரேஷியோ கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகே, அப்போ அந்த அவங்க கொடுத்துருக்க ஃபார்மெட்லேருந்து நம்ம எப்படி ரேஷியோ கண்டுபிடிக்கணுங்கிறது தான் இங்கே முக்கியமாக நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியது. இதில் வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் பார்க்கலாம். 108வது கொஸ்டின் கவனிங்க. இப்போ 1 by X is to 1 by Y is to 1 by இசட்டோட value 2:3:5ன்னு கொடுத்து அவங்க எக்ஸ் is to Y is to இசட்டோட value கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே 1 பைன்னு இருக்கிறத நம்ம எக்ஸ் is to Y இஸ்ட்டுன்னு மாற்றுறதுக்கு இதை நீங்கள் தலையெல்லாம் மாற்றணும். அப்போது எக்ஸோட வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/2ங்கிற கிடைக்கும், ஒய்யோட வேல்யூ 1/3ன்னு கிடைக்கும், இசட்டோட வேல்யூ 1/5ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ இதுக்கு நம்ம எப்பயும் போல் எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 10 20 30 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகே, இப்போ 30ல் பார்த்தோன்னா 2 × 15 தான் 30. அதே போல் 3 × 10 30, ஐயாறா 30 6. அப்போ 15:10:6. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து இப்போ 109வது கொஸ்டின் கவனிங்க. ஒரு கான்செப்ட் நான் சொல்கிறேன். 109 110 இது ரெண்டில் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இன்கேஸ் 109 எடுத்துட்டோம் அப்படின்னா A is to B is to C, அதுக்கப்புறம் ஏசி வேல்யூ கேட்குறாங்க. A is to B is to சியோட வேல்யூ எப்பயும் போல் நம்ம என்ன கண்டுபிடிப்போம்? 3:4ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? 3:4. அடுத்து பி is to சியில் 8:9, 8:9. இப்போ இங்கே கேப்பில் இங்கே 4ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுவோம், இங்கே 8ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அவங்க அடுத்து என்ன கேட்குறாங்க? ஏ வேல்யூ. அப்போ ஏ மட்டும் எடுத்துக்கோங்க, சி வேல்யூனா சி வேல்யூ மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டில் எது காமனாக இருக்குது? ஒரு நாள் 4, இரு நாங்க 8. ஓகேவா? ஒரு 3 3, மும்மூணா 9. அப்போ 2:3 தான் இதற்கான ஆன்சர். 2:3. புரியுதுங்களா? அப்போ லாஸ்ட்டில் என்ன டேம் கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் எடுத்து அதுக்கு தேவையான நம்பரை நீங்கள் சிம்ப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் மூணையும் கம்பேர் பண்ணீங்கன்னா இங்கே 3ஆல் சிம்ப்ளை ஆகுது, இந்த இடத்துல 3ஆல் சிம்ப்ளை ஆகாது பிங்கிற இடத்துல. ஆனால் சியில் சிம்ப்ளை ஆகும். நம்ம இதை யோசிக்காமல் இதை மூணையுமே நம்ம பார்த்துட்டு ஏ is to C தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல யோசிக்காமல் விட்டுருவோம். Okay, right. So இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே போல் தான் இங்கே அப்படியே லாஸ்ட்டில் மட்டும் மாற்றி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இதே ஃபார்மெட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் சி is to ஏன்னு கேட்குறாங்க. அப்போ சி ஃபஸ்ட்டு வேல்யூ என்ன, ஏ அடுத்த வேல்யூ என்ன, இதுக்கு அப்படியே மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. இப்போ இன்கேஸ் 15:5ங்க 15:8ங்கிறதுல 8:5. அப்போ நம்மளுக்கு ஆக்சுவலாக ஏ is to சிங்கிறது 8:15 தான் கிடைக்கும். அவங்க கேட்குறது அப்படியே ஃபார்மெட் மாற்றி கேட்குறாங்க, அதனால் 15:8. ஓகே, ஸோ இந்த மாதிரி லாஸ்ட் டயத்தில் ஒரு சில கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுற மாதிரியே கொஸ்டின் இருக்கும். ஸோ அதையும் நல்லா கவனித்து நோட் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இதே இதில் தான் உங்களுக்கு இந்த ஏடி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ நான் சொன்ன மெத்தட் தான். A is to B is to C is to D அப்படிங்கிறதுல வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இப்போ 8:15, அடுத்து 5:8, அடுத்தது 4:5. அப்போ இந்த இடத்துலலாம் 15 15 சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இந்த கேப்பில் 8 நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இந்த இடத்துல 5, இந்த இடத்துல 4 4 சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அவங்க ஏ is to D தானே, அப்போ ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ இதை ரெண்டையும் நான் கம்பேர் பண்ணுறேன். இப்போ இந்த 8 கேன்சல் ஆயிரும், இந்த 8 கேன்சல் ஆயிரும். புரியுதுங்களா? இந்த 8 கேன்சல் ஆயிரும். அடுத்து ஓரஞ்சு 5, மூவஞ்சா 15. இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாது. அப்போது ஆன்சர் என்ன வரும்? இந்த இடத்துல 4 மட்டும் தான் இருக்குது, இந்த இடத்துல மூவஞ்சா 15 அப்படின்னு இருக்குது. அப்போ 4:15 தான் அதற்கான ஆன்சர். நிறையா டைம் சேவ் ஆகும். நீங்கள் நாளையும் எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிம்ப்ளை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் சால்வ் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? அடுத்த ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். 115வது கொஸ்டின், A is to B இதோட வேல்யூ 1/2 is to 3/8ன்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் தான் மற்றதுமே ஒரு பின்ன வேல்யூ கொடுத்துட்டு லாஸ்ட்டில் A is to B is to C is to D கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு எல்லாமே பின்ன வேல்யூவாக இருக்குது. இப்போ இதை நீங்கள் கவனிங்க, ஏ is to பிங்கிறபோது 1/2 is to 3/8. இதை நம்ம ஏ is to B கண்டுபிடிக்கிற எப்படின்னா, ஃபஸ்ட்டு கீழே இருக்க வேல்யூ சிம்ப்ளை பண்ணிடுங்க. சிம்ப்ளை பண்ணால் என்ன வரும்? ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு. இந்த சிம்ப்ளை பண்ண பின்னாடி கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். அப்போ ஒரு நாள் 4, ஒரு 3 3. அப்போ ஏ is to பியோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? 4:3ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதே ஃபார்மெட்டில் தான் பி is to C. அப்போ ஒரு 3 3, மும்மூணா 9. இப்போ கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள், 3:5ன்னு கிடைக்கும். அதே போல் தான் இங்கே 5/6 3/4. இப்போ இங்கே கீழே ரெண்டால் தான் சிம்ப்ளை பண்ண முடியும். 2 6, 2 4. இப்போ கிராஸ் மல்டி பண்ணுங்கள், ஐ ரெண்டா 10, மும்மூணா 9. அப்போ 10:9. அப்போ நம்மளுக்கு தேவையான அந்த ஏ is to B is to சியோட ரேஷியோவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் நம்ம எப்பயும் போல் கண்டுபிடிக்கிற மெத்தடில் ஏபிசிடி வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணி சிம்ப்ளை பண்ணலாம். புரியுதுங்களா? ஸோ இதை ஒர்க் அவுட் பண்ணுங்கள்.
119வது கொஸ்டின், இது லாஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். A is to 5 equal to B is to 7 equal to C is to 8 எனில் A plus B plus C divided by A கண்டுபிடிங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதுலையும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஏபியோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏ is to 5, அப்போது என்ன பண்ணலாம், டிவைல நோட் பண்ணலாமா? ஸோ டிவைல நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா A by 5 equal to B by 7. இப்போ அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். கிராஸ் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா ஏ பை பியோட வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ஏ பை பின்னா இந்த 5 இங்கே சைடு போகும், 7 டிவைட்லேயே தான் இருக்கும். அப்போ ஏவோட வேல்யூ 5, பியோட வேல்யூ 7. ஓகேவா? அடுத்து சியோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னாலும் அந்த டிவையில் என்ன வேல்யூ இருக்கோ அதுவே நீங்கள் நோட் பண்ணலாம். ஓகேவா? இப்போது B divided by 7 equal to C divided by 8. ஓகேவா? அப்போ இதில் என்ன ஆன்சர் வருங்கிற பாருங்கள். இந்த வேல்யூ சிங்கிற நோட் பண்ணிடலாம். இந்த 7ங்கிறது இங்கே நோட் போயிடும். அப்போ 7/8ங்கிற போது பியோட வேல்யூ ஆல்ரெடி 7 நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். சியோட வேல்யூ நம்மளுக்கு என்னன்னு கிடச்சிருச்சு, 8ன்னு கிடச்சிருச்சு. இந்த வேல்யூ தான் இங்கே நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேவா? அப்போ 5 + 7 + 8 டிவைடட் பை 5 அப்படிங்கிற கிடைக்கும். மேலே பார்த்தோம் அப்படின்னா 20 அப்படிங்கிற கிடைக்குமா? 7 + 8 15, 15 + 5 20 டிவைடட் பை 5. இதை சிம்பிளை பண்ணால் நம்மளுக்கு 4ன்னு தான் கிடைக்கும். அப்போ 4 தான் அதற்கான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ரேஷியோ வேல்யூ கொடுத்துருந்து A plus B plus C அந்த மாதிரி கான்செப்டில் அவங்க என்ன ஃபார்மெட்டில் கேட்குறாங்களோ அதை சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ இது மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.